வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான சிம்பிளான தக்காளி சட்னி, இல்லை கடையில் எப்படினாலும் வச்சுக்கலாம். இது இட்லி, தோசை, ஊத்தப்பம், பொங்கலுக்கெலாம் கூட அருமையாக இருக்கும். வெண்பொங்கலுக்கு சாம்பாருக்கு பதிலாக இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு 6 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து எல்லா சைடும் நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 3 பச்சை மிளகா பொடியாக நறுக்கினதை சேர்த்துக்கலாம். ஒரு கையளவுக்கு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நான் நாலாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி சேர்க்கறனால சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம மசிக்க தான் போகிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம், பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்காக. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சோம்பு. இதுக்கு பதிலாக நீங்கள் சீரகம் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 5 விசில் விட்டுட்டு ஸ்டீம்லாம் நல்லா போனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸ்டீம் போயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இதை மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அடிக்கிறதுனாலும் அடிச்சுக்கலாம். நான் வந்து மசிச்சு விட்றேன். இது வந்து நான் பெருசாகவே நறுக்கி போட்டுட்டேன். நீங்கள் சின்ன சின்னதாக நறுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மசிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். தக்காளி வந்து தோல் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை தனியாக எடுத்து போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பெருசாக நறுக்கி போட்டதுனால அந்த தோலெல்லாம் அப்படியே முழுசு முழுசாக இருக்குது. பொடியாக நறுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தோலெல்லாம் தெரியாது. அவ்வளோதான். இப்போ லாஸ்ட்டாக தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு இப்போ தாளிக்கிற பேன் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வரமிளகா நல்லா அப்படியே ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். அப்படியே இதை வந்து நம்ம தாளிப்பில் கொட்டிடலாம். இப்போ நமக்கு அருமையான சிம்பிளான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை.